வணக்கம் கடகாதலன். இன்னைக்கு மணி வலையை தள்ளிட்டு வந்தோம். எறா பிடிக்கிற வலை ரெண்டு துண்டு வலையை கிளப்பிட்டோம். எறா கொஞ்சம் வந்திருக்கு. மூணாவது துண்டு வலையை பற்றிட்டு இருக்கோம். மாமா அங்கே பற்றிட்டு இருக்காரு. என்ன எறா பிடிக்கிற வலையில் வௌவால் மீன் வந்திருக்கு. அதை உங்களுக்கு காட்ட போகிறேன்.
வௌவால் மீன் தூக்கி
இல்ல, இது வரைக்கும் வந்து எனக்கே தெரியல. இன்னைக்கு தான்
பாருங்க, வௌவால் மீன் இருக்கா வலையில் தான் வரும்.
ஆ
அப்புறம் நம்ம வந்து இறால் பிடிக்கிற வலை மணி வலை வந்திருக்கோம். மாமா, எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ தாராளமாக இருக்கும் மாமா சொல்கிறாரு.
தாங்க தாங்க
எறா வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வேஸ்டேஜும் நிறைய வருது. சின்ன சின்ன சங்கு,
நண்டு காரப்பொடி
நண்டு எல்லாம் எப்போ பேத்தெடுப்புன்னு தெரியல வலையில்.
நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவேன். ஒரு மூட்டை வலை வீட்டுல தூக்கி
எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இறால் இறால் வந்திருக்கு. இதெல்லாம் வலையிலேருந்து எடுக்கணும் இனிமேல் தான்.
ஒரு மூட்டை வலை வீட்டுல எடுத்துட்டு போயிடுவேன். இது தாங்க மாட்டேங்குது.
அப்பா வலையிலேருந்து எடுத்து எடுத்த இறாவை நம்ம பார்க்கலாம்.
வேலை இல்லை, வேலையை கேட்டீங்க.
என்ன வேலை
இந்த பண்ணா மீன், இந்த அருமையான மீன் இது.
ரெண்டு மூணு தான் மாப்பு கேட்டு போச்சா வந்துருப்பேன்.
ஆ அப்படி அது போல வந்துட்டாங்க பரவாயில்லையா? அரை போல நாலு
நண்டு பார்த்தீங்களா, பெரிய நண்டு.
ஏய்
ஓப்பன் பண்ணுவோம் அது.
கை கை
இதெல்லாம் நமக்கு கிடைச்ச இறால். இன்னும் வலையில் கொஞ்சம் இறால் இருக்குது, அதை வலையிலேருந்து எடுக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய இறாவாக இருக்குது. இது செம்பாறை மீன். இறால்கள்லாம் இருக்குது வலையில்.
நண்டு பார்த்தியாப்பா?
ரெண்டை பார்த்தப்பா அப்பா வீட்டுல பேக்கிறதுக்கு கட்சிக்குதுப்பா,
பட் இந்த சங்கரா
சங்கரா மீன்.
வேலை கட்சிக்குதுப்பா அப்பாவுக்கு.
என்ன அட விற்க விற்கிற நண்டு இது போல போட்டு வந்தா போயிடுது.
ஒரு மூட்டை என்ன பண்ண வீட்டுல கொண்டாந்து வச்சிடுறேன்.
அதான் வேற வழி
வழி கிடையாது தான், நீங்க ரெண்டு பேரும் தான் பேக்கணும். ஆனா வெயில்ல இருந்தா நடுக்குவீங்க வெளில, அங்கேருந்தா
ஆ வெளியில கடவுள்
வெயில் சரியான வெயில் மாமா, ரெண்டு நாளா.
இந்த வழி இந்த வழி வீட்டுல.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
வீட்டுல திரும்பி வச்சிருக்கோம். அவ்வளவுதான். நீங்க தான்.